Hello everyone, இந்த காட்சியை ஒரு நிமிஷம் பாருங்களேன்.
தேர்தல் பிரச்சாரத்திற்கு தனி விமானத்தில் சென்ற மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் அஜித் பவார் அவர் சென்ற விமானம் கீழே விழுந்து வெடித்து சிதறியதில் பலியாகியுள்ளார். அவருடன்
மகாராஷ்டிரா அரசியலில் பெரும் அதிர்ச்சி. தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்ற துணை முதல்வர் அஜித் பவார் விமான விபத்தில் பலியானாரா? என்ன நடந்தது அந்த இருபது நிமிடங்களில்? இதோ முழுமையான பின்னணி. மகாராஷ்டிரா மாநில அரசியலில் இன்று ஒரு பேரிடி விழுந்திருக்கிறது. தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் துணை முதல்வர் அஜித் பவார் அவர்கள் அகால மரணம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
அவருடன் சென்ற இரண்டு உதவியாளர்களும் விமானத்தின் இரண்டு விமானிகள் சுமித் கபூர், சாம்பவி பதாக் இந்த விமான விபத்தில் பலியாகியுள்ளனர். இதில் பலியான பெண் விமானியான சாம்பவி பதாக் இவர்தான்.
தேர்தல் பிரச்சாரத்திற்காக மும்பையிலிருந்து தனி விமானம் மூலம் அவர் கிளம்பிய பொழுது அதுவே அவருடைய கடைசி பயணமாக இருக்கும் என்று யாரும் நினைக்கவில்லை. மும்பையிலிருந்து சரியாக காலை எட்டு பத்து மணிக்கு அந்த விமானம் விண்ணில் சீறி பாய்ந்தது. ஆனால் அடுத்த இருபது முதல் முப்பது நிமிடங்களிலே அந்த கோர விபத்து நிகழ்ந்திருக்கிறது. பாராமதியில் விமானம் தரையிறங்க முயன்ற போது எதிர்பாராத விதமாக கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து வெடித்து சிதறியது. சிசிடிவி காட்சிகளை பார்க்கும்போது நெஞ்சே பதறுகிறது. விமானம் கீழே விழுந்து அடுத்த வினாடியே வான் உயரத்துக்கு தீப்பிழம்புகள் எழும்புகின்றன.
விமானம் கீழே விழுந்து வெடித்து சிதறி வானமே தீப்பிழம்பாகும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. மும்பையிலிருந்து சுமார் எட்டு பத்துக்கு புறப்பட்ட விமானம் சுமார் எட்டு நாற்பத்தி ஆறுக்கு பாராமதியில் தரையிறங்கும் போது வெடித்து சிதறி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விமானத்தில் ஏறிய இருபது நிமிடத்தில் அஜித் பவார் விபத்தில் பலியாக.
இந்த விபத்தில் அஜித் பவார் என்பவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். அவருடன் சென்ற உதவியாளர் மற்றும் அந்த விமானத்தை இயக்கிய திறமையான பெண் விமானி கேப்டன் சாம்பவி பதாக், சக விமானி சுமித்ரா கபூர் என மொத்தம் ஐந்து உயிர்கள் இந்த விபத்தில் பறிபோயுள்ளன. குறிப்பாக சாம்பவி பதாக் மிக துணிச்சலான விமானி என்று பெயர் பெற்றவர். அவர் கடைசி நொடி வரை விமானத்தை காப்பாற்ற போராடியதாக தகவல் கூறுகின்றன. அரசியல் ரீதியாக பார்த்தால் அஜித் பவார் சமீபத்தில்தான் தேசியவாதி காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்து பாஜக கூட்டணியில் இணைந்து துணை முதல்வராக பொறுப்பேற்றார். இந்த சூழலில் ஏற்பட்ட அவரது மரணம் மகாராஷ்டிரா அரசியலில் ஒரு பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்தியுள்ளது. விபத்துக்கான காரணம் என்ன? எமர்ஜென்சி லேண்டிங் செய்யும் பொழுது இயந்திர கோளாறு ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து தீவிரமான விசாரணை நடைபெற்று வருகிறது.
அரசியல் தலைவர் சரத் பவாரின் என்சிபி கட்சியிலிருந்து பிரிந்து அது இரண்டாக உடைந்து இவர் அதிலிருந்து பாஜக கூட்டணிக்கு சென்று மகாராஷ்டிராவில் துணை முதலமைச்சர் ஆனார். எமர்ஜென்சி லேண்டிங் செய்யும் போது விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. விமானம்
ஒரு மூத்த அரசியல் தலைவரின் இந்த திடீர் மறைவு அனைவருக்கும் ஆழ்ந்த வருத்தத்தை தருகிறது. உயிர் இழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.